yoga பற்றின்மை பற்றி பேசுகிறது. உலக விவகாரங்கள் பற்றுதலை பற்றி பேசுகின்றன. சகஜமார்க்கம் மிதத்தன்மை பற்றி பேசுகிறது. இதுவும் இல்லை, அதுவும் இல்லை, ஒரு சிறந்த சமநிலை. உலக சூழ்நிலையில் நாம் எதையாவது வெறுக்கும்போது பெரும்பாலும் பற்றின்மையை நோக்கி இழுக்கப்படுகிறோம். மேலும் நாம் எதையாவது விரும்பும்போது அதை நோக்கி நகர்கிறோம். அதில் எந்த தவறும் இல்லை. நீங்கள் உங்கள் விருப்பங்களை, உங்கள் ஆர்வத்தை, உங்கள் அன்பை வெளிப்படுத்தத் தொடங்கும்போதுதான் தவறு நிகழ்கிறது. அன்பை வெளிப்படுத்திக் காட்டக்கூடாது. அதேபோல் பற்றின்மையும் காட்டப்படக்கூடாது. காதலர்கள் தங்கள் அன்பை வெளிப்படுத்துவதைப் போலவே இது உள்ளது. பாபுஜி அதை எளிமையாக சொல்கிறார். பற்றின்மை மிக உயர்ந்த நிலையில் இருக்க வேண்டும். அவர் அதை பற்றில்லாத அன்பு என்று அழைக்கிறார்.